வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன மீன் வச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா ஓரியா வெலை மீன். வெலை மீன் பார்த்தீங்கன்னா அந்த இருக்கும் வெலை மீன், நார்மல் வெலை மீன், சூப்பர் வெலை மீன், ஓரியா வெலை மீன், நிறைய வகை இருக்கும்.
ஆமா ஆமா.
தெரிஞ்சா சொல்லிட்டே நினைக்கிறேன் மக்களுக்கு என்ன இந்த இருக்கு.
நீ இந்த புது வீட்டு வந்ததுக்கப்புறம் நைட் சமையல் போடல இல்ல?
தெரியலையே.
போடல, நிறைய வீடியோ போட்ட மாடியில.
அது மாடியில, இது கீழே.
இது பார்த்தீங்கன்னா பொன்னாம்பாரு எனக்கு பிடிச்ச மீன்.
சரி. உன்னை அளப்பையெல்லாம் சொல்லல, வெட்டி பொரிச்சு.
இதை பொரிச்சு நம்ம சாப்பிட போறோம் தான். இந்த அண்டாவனுக்கு வந்து கொடுக்க போறோம். வீடியோ முழுசா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள.
அதாவது இப்போ உடம்பு பெருத்துட்டாங்களாம், நல்லா திண்டு திண்டு பெருத்துட்டாங்க. இப்போ உடம்பு நான் டயட்ல இருக்கேன்னு சொல்லி 6 மணிக்கெல்லாம் எனக்கு தின்னுட்டு உட்காந்துடுறாங்க. 8 மணி வரை பசிக்கிறது எங்களுக்கு தெரியும்.
ஏற்கனவே கம்மன்ல சொத்த குறை சொத்த கொள்ளுன்னு சொல்றாங்க. இது
கம்மன்ல சோத்தை குறைக்கிறவங்க இந்த கம்மாண்டு எழுதுறாங்க அவரு, அவங்க குறைப்பாங்களா?
சரி, அவங்கெல்லாம் சோத்து பணம் எடுத்து வச்சு மோந்து வந்துட்டு எஞ்சி போயிருவாங்க. அப்படியே இருக்கட்டும், நான் நாளைக்கு வந்து சாப்பிட்டுக்கிறேன்.
ஒரு மனிதனுக்கு பசிக்கும் போது சாப்பிடுற.
சுரண்டதுக்கே நல்லா வைக்கிறோம் போலயே.
4 நாள் நான் இருக்கிறேன்.
நாங்களாம் என்னன்னு வந்துடுமா இல்லையா? கருங்கல் எடுத்து தட கடன்னு தேய்ச்சிடணும். ஆமா, இவ்வளோ நேரம் இங்கே இருக்கு.
தலையில மாட்டிருக்க.
என்னடா வித்தியாசமாரா?
இந்த கவுண்டர் ஒரு படத்துல
சைக்கிள்ல.
என்னடா வள வள வளர்த்து போயிட்டு இருக்கியாக்கு?
போடுறா எப்பவும் போல.
என்ன வள வள வளைச்சாச்சா?
பள்ளத்துல என்ன இப்ப என்ன நீங்க போடுற?
அந்த வடையை தான் கழிச்சிட்டு பழைய வடையை நீ எனக்கு தட்டி கொடுத்துட்டு.
எதுக்கு?
நான் உருவுறதுக்கு.
லைட்டா பண்ணப்பா ஏய்.
தொண்டெல்லாம் எரியுது அப்படியே தீயா.
அட கீழே இறக்கி வைடே.
இன்னும் கீழே இறங்கி வரல. போதுமா?
இறக்கு, அப்பதான் தின்னைக்கு தெரியும்.
வெட்டு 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 வெட்டு.
இந்த ரேட் அடிக்கோடா.
இந்த ரேட்டை மேலே வந்து அடிங்க ப்ரோ.
அப்படியே மரிதாசு அப்படியே பைக் எடுத்துட்டு போய் அந்த பானிபூரி.
நான் ஓகேன்னு சொன்னாதான் விடணும். ஓகே.
ஓகே.
அட கயத்தை விற்காம வயரை ஊத்திக்கிட்டு இருக்க, கயத்தை மட்டும் விடுறா.
அருண் சார்பா இல்லை போல.
அட இங்க இருந்து லைட் வர்றா, கயரத்தானே கட்டி வச்சிருக்கான். ஆ.
இதான் பீஸ் போட போறேன் ஐயா. அவங்க வால்யூமை கொஞ்சம் குறைங்க.
சரி, கொஞ்சம் அமைதி. நைட் நேரம் வெள்ளை மீன் பொரியல்லாம் 4 பிளேட்ல மாமா அடிப்பியே.
அன்னைக்கு
சரியான பசியில இருக்கேன்டா. ஆ?
அன்னைக்கு கீச்சா முச்சா எடுக்க போறாங்க.
யாரு?
இங்கே.
டீயா டீயா.
இங்க அங்கதானா?
சச்சோட தலை எனக்குப்பா. அம்மா தலை யாருக்கு?
தலை எனக்கு தான், எல்லாமே எனக்கு தான். நீங்க தான் டயட்ல இருக்குன்னு சொல்லி என்னத்தையே கலக்கி குடிச்சிட்டே இல்லடா, அப்புறம் என்னடா?
என்னத்தையவா?
ஆ போதும்.
நாங்க நினைச்சா இப்பவே இந்த நொடியே டயட்டை முடிச்சு விட்டுருவோம்.
சத்தான பொருள் சாப்பிட்டோம். அம்மா வெள்ளை மீனை பார்த்துட்டுல யாராட்டும் டயட்ல இருப்பாளா? அம்மா இங்கே யாருக்கு ரெண்டு எடுத்து சோத்த இலக்குனா சரியா இருக்கும்.
அண்ணே மில்க் லைட்.
சரி.
நான் இங்க
இங்கே பாருங்க நொறுக்க.
நான் கீழே தானே படுத்து கிடந்தேன்.
வெட்டு வெட்டு சுமித்ரா, டக்கு டக்குன்னு குழம்பு வைக்கி.
குழம்பாடா?
சரி, குழம்பு இருக்கோ? பொரியல் பொரியல்.
நம்மெல்லாம் டயட் இருந்தது மாமாவுக்கு சாதகமாக போயிட்டு இந்த மாதிரி நேரத்தே இல்லை.
நொறுக்க போடுறா.
நான் டயட்
அதை தான் இப்போ வீடியோ எடுத்தீங்க.
அர்றா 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 அர்றா.
மாமா, நான் டயட் இருக்கேனா இல்லையா?
இது வந்து எங்கே வாங்கின மீன் மாமா?
நான்
நம்ம பிடிச்ச மீன் தான் வாங்காவல ஏன்டா டேய்,
வள்ளத்துல வந்தது
மக்களுக்கு நான் சொல்ல சொல்கிறேன்.
முங்கினாலும் பிடிச்சிட மாட்டேன். நம்ம மூக்கையூர்ல தான் இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். மூக்கையூர்ல தமிழ்நாட்டில் முக்கியமான இடங்கள்ல ஃப்ரெஷ்ஷான மீன் கிடைக்கிறதுல மூக்கையூரும் ஒன்று.
ஒன்று. இங்க வள்ளத்து மீன் அறிவுரைக்கு தான் இது. வள்ளத்து மீன் எப்படியும் ஒன்று ரெண்டு மீன் இந்த மாதிரி கடிச்சு கடிச்சு வரும்.
மாமா வந்து அதை வந்து நம்ம கறிக்கு எடுத்து வந்துடும். நல்ல மீன் விற்றுட்டு
முன்னா ஒரு காலத்தில் அப்படித்தேன் கடலுக்கு போயிட்டு எங்கள் வள்ளத்து மீன் கொண்டு வருவாங்க.
டேய் புறம்போக்கு, ஏய்
கொண்டு வரும்போது எங்கள் ஃபேமிலி, ஜஸ்கின்னு, எங்கள் மதினி, அப்புறம் மூத்தவங்க ஃபேமிலி, 4 ஃபேமிலி. நானும் ஜஸ்கின் உட்காந்துருவோம். ஏன்னா ரெண்டு பேரும் மீன் சண்டை போடுவாங்க. நீங்கள் நல்ல மீனாக எடுத்துகிட்டு எங்களுக்கு நீங்கள் என்ன போறீங்களோ போட்டு போங்க, நாங்கள் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல மீனாக எடுத்துகிட்டு எனக்கு ஜஸ்கின் அங்கே கிடச்சது இங்கே கிடச்சதுமா தருவாங்க. நாங்கள் அதையும் வாங்கி குழம்பு வச்சு பொரிச்சிட்டு,
மேய்ச்சி பார்க்காம கடலை ஓட்டிட்டு வருதா?
கடிச்ச மீன் சாப்பிட்டுட்டு வச்சிருக்கோம்.
கடிச்ச மீன் தான் ரொம்ப ருசியாக இருக்கும். அதனால நாங்கள் பரவாயில்லன்னு வாங்கிக்கிறது. சரியா? மீனை ஆஞ்சிட்டு இருந்தா உப்பு போட்டு உலசி கழுவி எடுத்துக்கலாம்.
உங்கள்கிட்ட கொடுத்தியாக்குமே 10 தீப்பெட்டி வேஸ்ட் ஆக்கிடுவாங்களே.
டேய் ஒத்த குச்சியில ஓராயிரம்.
ஒத்த வாய் வச்சுதான் உயிரை வாங்கிட்டு இருக்கு.
அந்த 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 அட்டை எடு. இதை லாகு பண்ணணும்னு சொன்னா கட் பண்றேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா மீனை கழுவி நீட்டாக கொண்டு வந்தாச்சு. நம்ம மீன் பொரிக்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மசாலாலாம் எங்கேயும் வாங்க கிடையாது, நம்மளே வீட்டில் அரைக்கிறது தான் இது. நம்ம வீட்டு பொரியல் மசாலா. இது மட்டுமே பொரிக்கிறதுக்கு போட்டால் எனக்கு என்னைய பொறுத்தளவில் போதுமானது தான். இருந்தாலும் எனக்கு இந்த குழம்பு மசாலா கலந்து பொரித்து சாப்பிட்டா தான் டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி இருந்தாலும் நான் சாப்பிட போகிறது இல்லை, இருந்தாலும் எங்கள் ஃபேமிலிக்கே அது பிடிக்க தான் செய்யும். அதனால் அது போட்டிருக்கேன். உப்பு நீங்கள் இந்த மீனோடையே எக்ஸ்ட்ரா அந்த பொடியோட ஏதாவது நீங்கள் சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் சேருங்க, சூப்பராக இருக்கும். நீங்கள் லெமன் இது என்னது எலுமிச்சை சாறுலாம் சேர்த்தீங்கன்னு வைங்களேன், தோசைகளை விட்டு வராது மீன்.
ஏன்னா இது எரியவே மாட்டேங்குது.
நல்லா வர வைக்கிறலாம் போட்டு.
பற்ற வச்சிட்டீங்களா இல்லையா?
அது நான் பற்ற வச்சா பவர் கிக்குன்னு கிக் ஆகி.
இருக்கு எனக்கு கடுப்பா இருக்கு.
சரி சரி சரி.
கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமா இந்த அடுப்பை பற்ற வச்சிருக்காங்க.
ஒரு மணி தேரம் என்னடா எடியே தோசைக்கல் சுட்டுட்டுல எண்ணெய் ஊற்றிடலாம்.
ஒரு மணி நேரம். நான் போக மட்டும் நிப்பாட்ட மாட்டேது.
நைட்டு பசிக்குன்னு சொல்லி பொரிச்சுட்டான்னு கேட்டா
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்? பொரிச்சு தானே இருக்கேன்.
என்ன உங்களுக்கு என்ன மீன் வேணும்? என்ன உங்களுக்கு பெரிய நொறுக்கு வேணுமா? ம் அதுக்கு தான் வந்து உட்காந்துருக்காங்க தெரியல. அவர் பெரிய நொறுக்கு வேணுமா? மண்டையாடுற பேரு
யாருக்குமா? உங்களுக்காமா?
சொன்ன அறுத்துருவேன்.
இது
அங்கிட்டு போ, என் வீட்டுக்கு போ,
வீட்டுக்குள்ள போமா பொரிச்சு.
வீட்டுக்கு போ.
அட்டே ஆண்டவரே,
இவரை மட்டும் அப்படி ஆகணும்.
சில சில்லாட்டையே எனக்கு திணறுதுடா, என்னன்னு தெரியலடா. ஆனாலும் பட்ட சில்லாட்டே எத்தனைன்றா? எத்தனை கிட்டு ரன்னு ரன்னு வரட்டு போற அடிச்சுட்டாங்க.
சும்மா இருங்களேன்.
இருக்கட்டும், இதெல்லாம் சகசம். எங்க என்ன சொன்னா?
கொடுங்க.
மணியாச்சி
அடே வேற எடுத்து போறோம்.
மீனாட்சி.
உணுங்க உணுங்க உணுங்க.
டேய் டேய் இங்க இருக்கு போதும். இங்க இது இதை எடுத்து போடு.
தோசைகள் ஹைலைட்டே தோசைகள் பறந்து போகும் இருக்கும்.
ஆ இங்க பாரு நெய்ய.
குறைஞ்சிட்டு எடு. அதாவது ஆமா நெய் மீன் தானே, பெரிய மீன் தான், நெய் மீன் தான்.
ஆமா இங்க பாருங்க.
அதாவது நல்ல இந்த மாதிரி டைங்கள்ல என்னடா வசனம்,
பெரிய மீன் பொறுத்த மாதிரி
ஒரு டைலாக் பேச சொன்னையே வந்துட்டாங்க.
அப்ப நெய் மீன் எங்க இருக்கு? நெய்
இந்த நெய் வரிதா, அதான் நெய் மீன்.
இந்த இருக்கு பாரு, இந்த எல்லாம் இல்லையா?
அதே பனி பனி பெய்ய ஆரம்பிச்சு, அப்படியே குளிர், அப்படியே அது என்னது இதமா குளிர் காஞ்சிக்கிட்டே மீனை பிரட்டி போட்டு மீனை தின்னு. இப்ப சுமி வேக விட்டு எனக்கு ஒரு நொறுக்கு எடுத்து தருவா, எப்படி தின்னு காட்டுறேன்னு பாருங்க.
இருக்கிற நொறுக்கே வீட்டில் இருக்கவங்க பத்தாது. திங்கிற வெறும் வாயில தின்னு
என்ன எப்ப சொன்னாலும் பத்தாது பத்தாதுன்னு சொல்ற.
தின்னு காட்டுறவா.
அப்ப எனக்கு 2-3 நொறுக்கு இல்லையா?
உலகத்துல எல்லாரும் தின்னு கட்ட தெரியாம தின்னு தெரியாம யாருக்காவது தின்னு கட்டுறது
உனக்கு தான் இல்ல இல்ல. அப்புறம் என்ன, நீ பேசாம நான் கேட்க கேட்க குடுத்துக்கிட்டே இரு.
எனக்கு இருந்தாலும் நீ சொன்னது காமெடியா இருந்துச்சுடா. அது என்னது கொக்காடி
ஆத்தாடி போகணும்.
ஓடுறாப்புல புகையை பார்த்து காத்துனால அடுப்புல தீ வரைக்கணும்.
இந்த புகை அம்மா பக்கமே போகணும். இந்த இது இருக்கு போட்டு
ம் பாருங்க, அதுதான் அவங்களை பொழைக்க வச்சிருக்கு இல்ல.
பொரிச்சிடலாமா?
ஆ
அதுக்குதான்.
இந்த மீன் கொடு.
ஆத்தாடி பெத்தவளுக்கு பசிச்சுட்டா குண்டி.
இந்தாங்கத்தா.
ஆத்த பொம்பளை சோறு வாங்கிட்டு வந்துட்டுதா.
எனக்கு இந்த கிழிஞ்ச மீன்லாம் வேணாம்.
நல்ல மீன் தான் இருக்கு, கிழிஞ்ச மீனா?
இன்னொன்னு வையுமா, எனக்கு பெரிய மண்டை வேணும்.
ஐயா ஆண்டவரே,
மண்டை அப்பாவுக்கு. இந்த வாள் வாள் தரவா? வாள்.
இந்த பெரிய ஓலா எனக்கு வேணும், பெரிய வாழை.
ஆ ஆ பெரிய வாழை எடுத்து கொடு.
நம்ம எல்லாருக்கும்
அதான் பெரிய வாழை அவனுக்கு எடுத்து கொடு, அந்த விதம் வாங்கிடுவோம்.
சரி அதை கொண்டா.
ஆ தெரியுமா என்ன?
உனக்கு இறால் இதை வாழை வேணுமாக்குறான்.
ஏன் தள்ளி விட்டுறாங்க.
ஆ பிள்ளை பெரிய வாள் வேணுமாம்டா. ஆத்தாடி பசி எடுத்து வா, சோறு ஓட்டுட்டு அதுவாகவே ஓடி வந்துட்டுதா.
ஓடியா
ஓடி வாங்கதா.
நேர காட்டு விழுந்துரும்.
புகை வருதா? ஆ பெரிய வாழை தின்னுங்க போங்கதா. சோறு சாப்பிட்டுருங்க ஓடுங்கதா. அந்தோணி பேரை சொல்லுது மண்டை. ஏய் அந்தோணி பேரை சொல்லுது மண்டை.
நடிப்பேர்ல எழுதுங்க.
இழுத்துருவேன்.
மண்டை சேசுராஜான்னு இருக்கு.
ஆ இருக்கும்ல இருக்கும்ல.
அந்த வரைக்கும் பாருங்க கண்ணு ஓரத்துல.
இல்ல நேத்தே இதே மாதிரி தான் ஹீட்டா இருந்துச்சு.
ஆமா, யாருக்கு ஹீட்டா இருக்கு? எனக்கு தெரிஞ்சு சியான்சிக்கு தான் அது மேல அந்த மாதிரியே இருக்கு.
இல்ல இவனுக்கு மேல நேத்து நான் நைட்டு பார்த்தேன். சாமத்திலே
வச்சு குடிடா இவனை எடுக்கிறீங்க
செம்ம டேஸ்ட். அதாவது நைட் நேரத்துல பனியில சுட சுட காலை அப்படியே வெள்ளை மீன் சூப்பர் மண்டை.
சீர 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 நீ இங்க இங்க இரு. மீன் பொறிச்சாலே எல்லாரும் வந்துடுறாங்கப்பா.
கடவுளே, என்னப்பா இது? ஆமா, இப்பதான் கமெண்ட் வருது, என்னதான் இந்த தண்ணியில வீடு கட்டி போட்டாலும் வெளியே வெளியே வச்சு சாப்பிடுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் வருது.
இந்த சந்தோஷம் எங்கேயே கிடைக்கும்.
அதான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பிறந்த பிறப்ப மட்டையை வச்சு கட்டினாலும் மாறாதான்.
என்னம்மா
இது வந்து கேவலமான விஷயம்லாம் இல்ல, புடிச்சிருக்கு மாமா.
அதாவது
புடிச்சு எதை பண்ணாலும் அது வந்து எப்படின்னா நம்மளுடைய கனவு, அவ்வளவுதான். ஆனா நம்மளுக்கு எப்பவுமே இதான் நிரந்தரம்.
குண்டியில மண்ணு ஒட்டாம எது இறங்க மாட்டேன்.
இங்கெல்லாம் பக்கம் அவன் தின்னுட்டான்டா. கொண்டாடா எனக்கு தலைய.
இந்தாங்க மாமா
ம்
கொடுங்க.
தலைக்கு எத்தனை ஆடியன்ஸ் தான்டா இருக்கு.
இந்த சட்டியில வேற என்ன சோறு வா.
அவன் என்னமோ திங்கவே மாட்டான்.
மசாலா பொடி டேஸ்டா இருக்குடா இந்த வட்டம்.
இங்க இருங்க. இது என்னது?
டேய் வா.
இது என்ன தனி பிசினஸா?
தனி பிசினஸாடா. நாங்க இதை ஓரமா இங்க பாப்பாவுக்கு அதான் இதை ஊட்டி விடுங்க பிள்ளைக்கு எடுத்து அப்படியே.
இந்த அவன் கேட்கலையே.
அடைச்சிட்டா
சோழி முடிஞ்சுடா.
ஏ தண்ணி ஊத்துக்குற மாமாக்கு.
ஏமா உங்களுக்கு நிக்குது.
அதுதான் ஓயாம தண்ணி வை தண்ணின்னு சொல்றேன்.
ஆரக்கணக்குல சுத்தம் வந்துரும்.
நீங்க எப்படி பிசினஸ் பண்றீங்க இன்னைக்கு?
பிள்ளைக்கு ஊட்டிருக்கலாம்.
பொழந்துக்கிட்டு இருக்கு ஆயா.
என்னடி?
குடுங்க.
மண்ணு.
புரி வாய் பொழந்த மாதிரி ஆ திருக்கிட்டு இருக்கு.
அம்மா, நெல்லிக்காய் இதுல போட்டு என்னம்மா?
ஏ, அது சாப்பிட சொல்லி அதை அலப்பிக்கிட்டே இருக்குங்க.
மீன் மீன் மீன்.
எனக்கு எப்பயும்
மீன்.
சரி, என்ன வீடியோ?
குழம்பு மீன், குழம்பு மீன்.
பெரிய மீனை தின்னுட்டாங்க.
இந்தா உனக்கு ஒரு மீன் இந்தா.
அது எல்லா பிள்ளையும் பொரிச்ச மீன் திங்கும்டா.
சோறு போட்டு வா.
சைனா குழம்பு மீன் மட்டும் தானே திங்க.
உனக்கு பால் சூப்பர் இருக்கு. வேகமா சோறு போட்டு வந்தா. குழம்பு தான் இருக்கு, குழம்பு ஊத்து.
கொஞ்சமா மீன் பிடிக்கும்.
அங்கிட்டு வைங்களேன், வந்தா குடுங்க.
சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparaigal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு சந்திப்போம். டாடா பாய். சொல்லு.
சைடா ஏத்திக்கிறீங்க.